விஜயோட மாநாடா சக நடிகையா ச- சமூக செயற்பாட்டாளரா எப்படி பார்க்க?
மாநாடு அப்படின்ற வார்த்தையை விட எனக்கு அங்கே நடந்ததை எனக்கு ஒரு ஃபேன் ஆடாக தான் தெரிஞ்சது.
என்ன கோபத்துல இருந்தான அளவு பான் கூட அப்படியே காரிய மூஞ்சில் துப்பிட்டா நான் அப்படியே ஷாக் ஆயிட்டேன்.
ஓப்பனிங் சீன்லயே அவமானமா?
ஃபேன்ஸு நிறைய இருந்து மாநாடுக்கு வந்த ஒரு கூட்டம். அதனால தான் நான் சொன்னேன் ஃபேன்ஸையும் மாநாடையும் சேர்த்து ஃபேனாடுன்னு சொன்னது.
ஆனா இது புதுசா இருக்குண்ணே, புதுசா இருக்கு, புதுசா இருக்கு, புதுசா இருக்கு.
அந்த ஃபேனாடை நான் பார்க்கும்போது நிறைய கூட்டம் வந்தது. அதனால அது பூரா ஓட்டுகளா அப்படின்னு கேட்டால் அது அது நான் ஃபுல்லாக நான் சொல்ல மாட்டேன்.
மாறுமான்னு கேட்டா
அதான் இல்லைங்கிறேன். நீ எதுக்கு அதெல்லாம் கனவுல எதுக்கு பதில் சொல்லணுங்கிறேன். வாய்ப்பே இல்லை, வாய்ப்பே இல்லை.
அதுவும் இல்லாமல் சில விஷயங்கள் அச்சிச்சோ நல்லா படித்த பிள்ளையாச்சே, இதெல்லாம் அவர் பேசியிருக்க கூடாதே அப்படின்னு ஃபீல் ஆயிடுச்சு.
அது என்னன்னு சொல்லிடலாமா?
ஓகே, சொல்லலாமே.
கொஞ்சம் மனம் திறந்து.
இன்னைக்கு என்னெல்லாம் பண்ண போறாரோ?
Ketta Paiyan Sir இந்த பால்சாமி.
ஃபஸ்ட்டு நான் ஃபீல் பண்ணது விஜய் கிட்ட எனக்கு ஒரு ஓவர் கான்ஃபிடன்ஸ் ஃபீல் ஆயிடுச்சு. ஏங்க ஆ அதான், அதாவது
தான் அப்படின்னா
நாம தான் வந்தாச்சு, மும்பை போயாச்சு, வந்தாச்சு, சைட்ல ரைட்டு போயாச்சு.
தம்பி தம்பி என்ன என்னாச்சுப்பா, என்னாச்சு? தண்ணி தண்ணி கொண்டாங்க, ஏ தண்ணி.
அண்ணே இல்ல இல்ல,
என்னால் பண்ண முடியும், என்னால் பண்ண முடியுமே அது வேற, என்னால் மட்டும்தான் பண்ண முடியும் அது வேற.
யார் தடுத்தாலும் நிறுத்த மாட்டேன். நாம தான், நாம தான்.
ஏய் ஏய்.
என்னால் பண்ண முடியுன்றது அந்த கான்ஃபிடன்ஸ், என்னால் மட்டும்தான் பண்ண முடியுன்றது கொஞ்சம் ஓவர் கான்ஃபிடன்ஸ்.
வேண்டாம், கால் நூற்றாண்டுக்கு அப்புறம் உன் வாழ்க்கையில ஒரு சந்தோஷம் கிடைச்சிருக்குதுன்னு அகம்பாவத்துல ஆணவத்துல தலகால் தெரியாம ஆடாத. இது நிலைக்காது. கீழே விழுந்தேன்னா பல்லு பகடலாம் போயிடும். பேச்சுலர்,
அதுவும் இல்லாமல் எங்கேயோ இத்தனோண்டு ஈகோ வேற.
எந்த இடத்துல அந்த ஈகோ விஜய்கிட்ட பார்த்தீங்க?
அதாவது அங்கிள் அப்படி சொன்னால் சிரிப்பாங்க அப்படின்னு அவர் நினைச்சாரு. ஆனால் யாரும் சிரிக்கலை. எல்லாருக்கும் என்ன அப்படின்ற ஒரு இதுதான் வந்ததே தவிர சிரிப்பு வரலை.
எப்படி?
நானாக வந்திருக்கேன், நான் மட்டும் நின்று நான் மட்டும் நின்று ஜெயிச்சு சிஎம், அதெல்லாம் இந்த அரசியலில் நடக்காது. ஒன்றாம் கிளாஸ் முடித்த உடனே ஐஏஎஸ் ஆஃபீஸராக போய் சேரில் உட்காரணுன்னா நடக்காது. எடுத்த உடனே எனக்கு இவ்வளோ கூட்டம் இருக்குது, உடனே அடுத்த எலெக்ஷனில் நான் தான் அப்படின்னு அது கஷ்டம்
நீ எல்லாம் பிறந்ததே ஒரு சாபக்கேடு. முடிஞ்சா இன்னைக்கே போய் செத்துரு, மறுபடியும் பிறந்து வா.
இல்லை.
அப்ப விஜய் வந்து யாரோ சொல்லி கொடுக்குறாங்க, அது அப்படியே தான் சொல்றாரு.
ஆ அப்படியே சொல்கிற மாதிரி நான் ஃபீல் பண்ணேன்.
விஜய் இது சரியா தப்பா அப்படின்னு அனலைஸ் பண்ணக்கூடிய ஒரு மைண்ட் செட்ல இல்லையா?
மைண்ட் செட்டில் இல்லை.
டே பரமா, படிடா, ஒழுங்கா படிடா.
ஒரு லைனை பற்றி என்னமோ ஒரு கதை ஒன்று சொன்னாங்க.
ஆ
அதெல்லாம் தப்பான இடத்துல தப்பான கதை சொல்லியிருக்காங்க.
எஸ்.
இப்போ ஹண்டிங் வேட்டையாடுறதுக்கு மட்டும்தான் போகும் அப்படின்னாங்க. அவங்கள விட பெரிய அனிமல்ஸை தான் வேட்டையாடும். இப்போ அது சைஸை வச்சு நீங்கள் சொல்லி என்னை விட பெரிய ஆளை தான் இது பண்ணுவேன், அதெல்லாம் அதெல்லாம் ஒன்றும் கிடையாது. ஒரு யானை வந்து தூக்கி எப்படி போட்டாச்சுன்னா அது அந்த பக்கம் போயிடும், ஏ அப்படின்னு போய் படுத்துக்கும்.
இந்த அவமானம் உனக்கு தேவையா?
இத்தனை நாள் உங்களுக்கு போஸ்டரில் நீங்கள் போன வாட்டி போஸ்டரில் யாரை ஃபோட்டோ வச்சீங்க? அப்போல்லாம் உங்களுக்கு எம்ஜிஆர் ஐயா தெரியலையோ, அண்ணாதுரை ஐயா தெரியலையோ, விஜயகாந்த் அவங்க தெரியலையா, அதெல்லாம் தெரியலையா? இப்போது என்னோட ஃபேன்ஸு மட்டுமே போதும் அப்படின்னா மற்ற ஹீரோஸோட ஃபோட்டோ அவங்கள கைப்பிடிச்சி ஷேக் ஹேண்ட் பண்ணுற ஃபோட்டோலாம் எதுக்கு வச்சீங்க?
எல்லாம் ஒரு உள்நோக்கம் தான்.
எது?
மனிதாபிமானம் தான் மாப்பிள.
அஜித் விஜய் சேர்ந்து
ஆ ஏன் வச்சீங்க? ஏப்பா அதெல்லாம் தேவையில்லை, நம்ம இது மட்டும் போதும், நீங்கள் அப்படியெல்லாம் பண்ணாதீங்க. நீங்கள் ஏன் சொல்லலை?
அது சொல்லுவாங்க, சொல்ல சொல்லி இருக்கோம். என் தம்பி எல்லா கேமராவும் ஓடிக்கிட்டு இருக்கு.
ஆமா, எல்லாம் தான் ஓடுது.
அப்போது காரியமாகணும்னா இந்த ஃபோட்டோஸு இந்த விஷயங்கள் இதெல்லாம் தேவைப்படுது.
கண்டு விட்டாளையா, சூச்சமத்தை கண்டு விட்டாளே.
விஜயகாந்த் அவங்க இறந்து போனாங்க. அதுக்கப்புறம் அந்த பசங்க ஃபீல்டில் இருக்காங்க, அந்த பையன் ஃபீல்டில் இருக்கு. என்னோட அண்ணன் அப்படின்னு இப்போ நீங்கள் பேசுகிறீங்களே, அண்ணன் எல்லாம் பேசுகிறீங்களே, அந்த டைமில் கண்ணா உன்னோட படத்தில் நான் ஒரு சாங் பண்ணுறேன், ஒரு சாங் ஒரு ஃபைட் உனக்காக, உனக்காக இல்லை என்னோட அண்ணனுக்காக.
விஜயகாந்த்
ஏன் செய்யல? ஆமாம், விஜயகாந்த் அண்ணனுக்காக நான் பண்ணுறேன், ஏன் செய்யலை?
நான் வந்து ஒரே ஒரு டவுட் தான் உங்கள்கிட்ட கேட்கணும்.
சூப்பர்ண்ணே சூப்பர்ண்ணே, கேளுங்கண்ணே கேளுங்க.
சோறு திங்க வேற எதுவும்.
அப்புறம் இப்போ திடீர்னு பாசம் பொத்துக்கிட்டு வருதா? எங்க இருந்து வந்துச்சு?
அப்ப விஜயும் மத்த அரசியல்வாதி மாதிரியான ஒரு சக அரசியல்வாதி தான்.
அந்த மாதிரி ஆமா, எனக்கும் அது ஒரு காரியமாகிறதுக்காக எனக்கு இதெல்லாம் தேவைப்படுது.
நாடகம் தானா, டிராமா தானா?
அது இப்பதான் தேவைப்படுது.
கூச்சமே இல்ல.
போன வாட்டி தேவைப்படல, ஆனா இப்போ தெரிய வந்திருக்கு நமக்கு இதெல்லாம் இருந்தால்தான் அவங்கள எடுக்க முடியும் அப்படின்ற மாதிரி தேவை வந்ததுனால புதுசா புதுசா போட்டோ வருது.
ஆஹா, சூனா போனா ஒவ்வொருத்தர் இருக்க வேகத்தை பார்த்தோம்னா அவன் அருமை வறுமைக்கு ஆபத்து வந்துரும் போல் இருக்கடா.
தூய்மை பணியாளரை விஜய் சந்திச்சு வித்தின் வீக்ல தான் மாநாடு நடத்துறாரு.
எப்படி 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 சந்திச்சாங்க? எப்படி சந்திச்சாங்க? நீங்க வீட்டில் இருப்பீங்களா? அந்த மாதிரி ரவுண்டு லைட் எல்லாம் வச்சு எல்லாம் ஆன் பண்ணி கரெக்டாக வச்சுருந்துட்டு அவங்க என்ட்ரு ஆகிறது அப்படி கரெக்டான ஆங்கிள் வச்சு அவங்கள உட்கார வச்சு நீங்கள் பேசுவீங்களா? அது கிடையாது.
பாஸ், உங்களை ஓவரா கும்மிட்டு போயிட்டான். சூடா கொஞ்சம் சூப் சாப்பிடுங்க.
அவங்க வந்து பேசுனாங்க சரி, ஐயோ விஜய் சார் கூப்பிட்டுருக்காங்க அப்படின்னு சொல்லி பேசுனாங்க சரி. ஆனால் அவங்க மனசுக்குள்ள ஏப்பா நாங்கள் இருக்கிற இடத்துக்கு நீங்கள் வந்திருக்க கூடாதா? அந் அங்கே வந்த ஒரு பத்து பேரை நீங்கள் வச்சுக்கோங்க, ரெண்டு பேராவது மனசுல நினச்சிருப்பாங்களா இல்லையா? ஏய்யா நீ இருக்கிற இடத்துக்கு நாங்கள் வரணும், நாங்கள் இருக்கிற இடத்துக்கு நீங்கள் வரமாட்டீங்க, ஏன்னா அது உங்களுக்கு அசிங்கம். ஆனால் உங்கள் அசிங்கம் எடுக்கிறதுக்கு நாங்கள் தேவை.
நீ கேட்ட ஒவ்வொரு கேள்வி என்ன செருப்பால் அடிச்ச மாதிரி இருக்குடா.
என் எதை பற்றி அவங்க பேசுனாங்க? அந்த போலீஸ் இதில் இறந்து போன அந்த பையனை பற்றி பேசுனாங்களா?
என்ன பங்கு மாட்டிக்கிட்ட பங்கு?
ரித்தன்யா டௌரி டெத்து நடந்துச்சு, அதை பத்தி பேசுனாங்களா?
அஜித்குமார், ரித்தன்யா.
சபாஷ், நம்ம இயக்கத்துல என்னை விட நீ நல்லா ட்ரைனிங் எடுத்திருக்க. இப்ப ஒத்துக்கிற நீ நம்ம ஆளுன்னு.
இந்த ரேப்பு நடந்ததே, கண்ணா பண்ணா ரேப்பு, கொலை, வயலன்ஸ் அகேன்ஸ்ட் லேடிஸ், அது இதெல்லாம் நிறைய நடக்குது. அதை பற்றி ஏதாவது நீங்கள் பேசுனீங்களா? எதுவுமே பேசல. எவனாவது ஒரு பொம்பளை இது பண்ணாச்சுன்னு அப்படின்ற மாதிரி நான் இதை பண்ணுவேன் அப்படின்னு நீங்கள் சொல்லணும், அப்படின்னு சொல்லணும்.
அப்படி சொல்றதுக்கு விஜய்க்கு கட்ஸ் இல்லையா?
நீ எல்லாம் அப்படியே இருந்துட்டு நீ ஜீரோ, நீ ஜீரோடி, நீ ஜீரோ, நீ தோத்து போறடி, நீ வே நீ வேஸ்டி, நீ வந்து லூசுடி, நீ போன வழி என்ன நினைக்கிறாங்க தெரியுமா உனக்கு? அசிங்க அசிங்கமா பேசுறாங்க.
ஆனா விஜயை பத்தி இவ்வளோ மைனஸ் சொல்றீங்க.
ஆமாம்,
அதாவது பெண்களுக்கு பிரச்சனை இருக்குன்னு சொல்றாரு. ஆனா என்ன பிரச்சனை இருக்கு, அதை எப்படி அட்ரஸ் பண்ண போறோம், அதை எப்படி சால்வ் பண்ண போறோங்கிற ஒரு திட்டம், தெளிவான திட்டம் இல்லை
அவருக்கு வந்து பிரச்சனைகள் தெரிய வைக்கிறதோ சால்வ் பண்ணுறதோ விட எனக்கு சிஎம் ஆகணும். அது எப்படிங்க நடக்கும்?
நான் இருக்கிற வரை வாய்ப்பில்லை ராஜா, வாய்ப்பு கிடையாது.
இவ்வளோ சொல்றீங்க மேம்.
ஆமாம்,
ஆனா தமிழக வெற்றிகளை நிர்வாகிகள் என்ன சொல்றாங்கன்னா, விஜய் அடுத்த எம்ஜிஆர்னு சொல்றாங்க.
ம்
அடுத்த எம்ஜிஆர் தான் விஜய் அப்படிங்கிறாங்க.
கண்டிப்பாக கிடையாதுங்க.
ஆ
பாவம், இதுதான் சொல்கிறது. யாரோ ஒருத்தர் அவங்க கிட்ட தப்பு தப்பாக சொல்லி கொடுத்து அதை வந்து அப்படி மனசில், அதாவது நான் அப்படியெல்லாம் கிடையாதுங்க அப்படின்னு விஜய் சொன்னாலும் அப்படிதாங்க உங்களுக்கு தெரியாது.
சாம்பார் ஆப்பு எனக்கு.
என்னமோ தாய் மாமனாமே, தாய் மாமன்னு சொல்றீங்கல்ல, எத்தனை பிரச்சனைகளுக்கு நீங்க போயிருக்கீங்க? சரி, தாய் மாமன்னா ஒட்டி இருக்கிற பந்தம் தானே. ஒட்டி இருக்கிற பந்தம்னா ஒட்டக்கூடாதுன்னு எதுக்கு கிரீஸ் போட்டீங்க? நான் லைஃப்ல கேள்விப்பட்டது இல்லைங்க கிரீஸ் போட்டு சேஃப்டி வைக்கணும் அப்படின்னு.
ஒருத்தன் பைத்தியமா இருந்தா சமாளிக்கலாம், மொத்த பேரும் பைத்தியமா இருக்கான். இன்னும் பல பைத்தியங்கள் வேற வர இருக்கு.
தாய் மாமன்னா அந்த ரெண்டு ப கொஞ்சம் பசங்க மேலே ஏறி வந்தாங்கல்ல, டேய் டேய் தாய் மாமா அப்படின்னு சொல்லி வந்தாங்கல்ல, வரும்போது ஏன் தூக்கி அப்படி போட்டீங்க?
சொல்லுங்க, இப்போ இந்த தோல்வி அடைஞ்சது உங்களுக்கு எப்படி இருக்கு?
நான் நல்லா தான் சார் பர்ஃபார்ம் பண்ணேன்.
இல்லை, என்னன்னா நான் சொல்ல வர்றது என்னன்னா, இப்போ இந்த தருணத்தில் இந்த தோல்வி உங்களுக்கு எந்த அளவுக்கு பாதிச்சிருக்கு, அதுதான் தேவை எனக்கு. அதுக்காக நீங்கள் அழுவக்கூடாது.
அதெல்லாம் ஒன்றும் இல்லை சார்.
இல்லை, நீங்கள் நீங்கள் அழுவுறீங்க.
இல்லை சார்.
இல்லை, கண்ணு கலங்குது.
சொல்லிடுச்சுன்னா ஒரு சரி தூக்கி போட்டாங்கல்ல, தாய் மாமனை தொட வந்ததுக்கு தூக்கி போட்டாங்கல்ல, எத்தனையோ அந்த ஹைட்ல இருந்து கீழே விழுந்திருக்கு. அந்த கீழே விழுந்த பையன் உடம்பு அடிபடாம தலை கீழே வந்து விழுந்திருந்தா என்ன இருக்கும்? தலை உடஞ்சிருக்குமா இல்லையா?
அரசியல தப்பு பண்ணாதான் பெரிய ஆளாக முடியும். இங்க பாரு, எவ்வளவு நாளைக்கு தான் இன்னொருத்தனுக்கு எழுதிக்கிட்டு இருக்க முடியும்? நான் வேட்பாளர் ஆகணுமா?
ஒன்று ரெண்டு பசங்க ஏதோ விஷயத்துக்காக இறந்து போயிருக்குல்ல, பவர்ல அடிபட்டு அது இதெல்லாம்.
எஸ், ஆமாம், ரெண்டு மூணு பேர் இறந்துருக்காங்க.
அந்த ஸ்டேஜில் இருக்கும்போது நானாக இருந்தா, விஜய் இருந்த இடத்துல நானாக இருந்தா, அம்மா அப்பா எனக்காக ஒர்க் பண்ண போய் தான் அந்த குழந்தைங்க இறந்து போயிருக்காங்க, தயவு செஞ்சு சாரிம்மா, என்னால் தான் அப்படி உங்களுக்கு ஒரு இழப்பு வந்ததுன்னு சொல்லியிருக்கணும்.
சொல்லலை.
சொல்லலை.
என்னங்க இது சின்ன மேட்ரு, இதுக்கு போய் இவ்வளவு கஷ்டமா?
நீ நல்லா இருக்க மாட்டடா, நல்லா இருக்க மாட்டா. வாங்க தங்கச்சிங்களா, அந்த வழக்கு பார்த்துக்கிட்டு வாங்க அந்த பக்கம்.
அந்த அப்பா அம்மா, ஏன்பா நீ ராம்பாக்கெல்லாம் பண்ணி இதெல்லாம் போட்டு தலையில் இதெல்லாம் கட்டி தாய் மாமன்லாம் சொல்லி பேசுனியே, அது கேட்கறதுக்கு கூட என் பசங்க இல்லையடியா சாமி அப்படின்னு அவங்க வருத்தப்படுவாங்க. அழுதுருப்பாங்களா இல்லையா? ஒரு வார்த்தை என் பசங்க உயிர் போச்சே, ஒரு வார்த்தை நீ சொன்னியாப்பா அப்படின்னு அவங்க சொல்லியிருப்பாங்க. அப்போ என்ன ஆகும்னா, நீ நல்லா இருப்பியான்னு மனசுல இருந்து வரும்.
நல்லாவே இருக்க மாட்டேங்கிறா, நல்லாவே இருக்க மாட்டேங்கிறா, நல்லாவே இருக்க மாட்டேங்கிறா, நல்லா இருக்க மாட்டானா நீ? டிக்டாக் பண்றோம், நல்லா இருக்க மாட்டானா தம்பி? நல்லாவே இருக்க மாட்டேன், நாசமா போயிருவீங்கடா, நாசமா போயிருவீங்க.
இந்த வீடியோ பிடித்து இருந்தால் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும், ஏதாவது குறைகள் இருந்தால் கமெண்டில் போடவும், அப்புறம் பறக்காமலே போட்டிருந்த வரட்டாமாம் வீடுறதை.
வரண்டா Chinnasamy.
Hey guys, this is your editor. Video பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். ஸோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணிவிடுங்க. அண்ட் கமெண்ட் செக்ஷனில் ஒரு ஹார்ட்டின் அல்லது ஒரு ஸ்மைல் தெரிக்க விடுங்க பார்ப்போம்.
இப்ப எனக்காக நீங்க ஒரு குத்து குத்துனா குறைஞ்சா போயிருவீங்க.
சரி பாச கரப்ப ஒரே ஒரு குத்த குத்தி விட்டு போவோம். வாடாங்க. போதுமில்லடா, போடா.